சாமி யாரால ஆடவே முடியாது. எப்படியாவது சாமி ஆட வச்சிடணுமப்பா, எப்படியாவது சாமி நம்மகிட்ட வந்துடணும். நம்ம ஏதாவது ஒரு வேலை கெட்ட வழியில கூட போய் நம்ம சாமியை நம்மகிட்ட வர வைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட காலத்துக்கும் சாமி வரவே வராது. சரி, நம்ம நல்லா இல்லை, அவங்க எப்படி நல்லா இருக்கலாம், நல்லா இருக்க விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்ககிட்டையும் சாமி வராது. தெய்வத்தோட நிலையை அறியாம சாமி பேசுது பேசலை, சாமியோட சக்தி இப்படி, சாமி நம்ம சாமி இப்படிங்கிறத மறந்து அது என்னப்பா என்ன பண்ணிட போகுது அப்படின்னு கெட்ட வழியில இலக்காரமா சாமியை நினைச்சு நாம செய்யறத செய்வோம்னு செய்வாங்கல்ல, அவங்ககிட்டையும் சாமி வரவே வராது. நல்ல ஒரு விஷயங்களுக்கு கூட நிற்காம நல்ல விஷயங்களுக்கு தடையாக, நல்ல விஷயங்களை நடக்க விடாம, நாலு சனத்துக்கு நல்லது செய்ய விடாம, நாலு சனத்தை நல்லதும் அவங்கள செய்ய விடாம நாமளும் செய்யாம எப்ப பார்த்தாலும் ஒரு சில கூச்சல்களையும் குழப்பங்களையும் இடைஞ்சல்களையும் இடையூறுகளையும் தீ வினைகளையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சாமி வராது. சாமியோட ஆயுதத்தை தெய்வத்தோட நிலை அறியாம, தெய்வத்தோட உணர உணராம அந்த சாமி அதனுடைய ஆயுதம், அதனுடைய ஆபரணம், அதனுடைய ஆடை எல்லாத்தையும் சேதப்படுத்தி ஒரு மாதிரியா இருக்கிறவங்களுக்கும் சாமி வராது. சாமி தன் நிலையில இல்லாம எல்லாத்தையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை மாதிரி பார்க்காம, ஒருத்தவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில அதிகாரம், எல்லா மக்களையும் சரியா பார்த்து நீதியான விஷயங்களுக்கு மட்டுமே துணை நிற்கணும்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க அந்த நிலை மாறி தடுமாறி வசம் மாறி ஒரு பக்கமாக போறாங்க அப்படின்னா அவங்ககிட்டையும் சாமி வராது. பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இதெல்லாம் இந்த இதுக்கு உடன் போறாங்கல்ல, அவங்ககிட்ட சாமி வராது. பழி பாவ தோஷங்கள் செய்கிறாங்கல்ல, எப்படி ஒரு உயிரை கொல்றது, ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி அவங்ககிட்ட இருந்து மகிழ்ச்சி அடைகிறது, ஒரு சில சொத்து வத்து பிரச்சனைகளுக்காக நம்ம நம்ம எப்படி போனாலும் பரவாயில்ல அவனும் நம்மளை மாதிரியே போகணும்னு ஒரு சில எண்ணங்களை வச்சு நிற்கிறவங்களுக்கும் சாமி வராது. மக்களை மக்களை அதே சமயம் மக்க மேலே வர்ற சாமியை மதிக்காம அவங்கள பல காயங்களுக்கும் இன்னல்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் இடையூறுகளுக்கும் கண்ணீர்களுக்கும் அவங்கள ஆளாக்குறாங்கல்ல, அவங்ககிட்டையும் சாமி வராது.
நீதியும் நேர்மையும் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்களுக்கு இது போன்று பண்றவங்களுக்கு சாமி வராது. சரிங்க, முன்னோர்களோட பாவம் பழி பாவத்தை நிறைய சுமந்து வந்திருந்தா சாமி வராது. இப்போ நான் நல்லா இருக்கேன், என்னுடைய முன்னோர்கள் என்னுடைய நிறைய பழி பாவங்கள் சுமந்துருக்காங்கன்னா எனக்கு சாமி வராது. அப்போ இந்த எதுக்கு சாமி யாரு ஆடவே முடியாது, சாமி யாருக்கு வரவே வராது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, செயல், நடைமுறை இதை பொறுத்து, குணம், மனத்தை பொறுத்து தான் சாமி நம்மகிட்ட வர்றது. சரியான ஒழுக்கம் கட்டுப்பாடு இல்லாம பெண்கள் விஷயத்துல, அதே சமயம் இது போன்று போதையில, இது போன்று குடி, அதே சமயம் குடும்பத்துல வறுமை, யாரு குடும்பம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்மளுடைய ஆசை பேராசை தான் முக்கியம் அப்படின்னு குடும்பத்தை கஷ்டப்படுத்தி தன்னுடைய சுய ஆசைக்காக ஒரு சில போதைகள்ல மது மாது போதை இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுறவங்கெல்லாம் சாமி ஆடுற தகுதியை இழந்துருவாங்க. சுத்தவத்தம் குறைபாடு இல்லாமல் பல காலமாக ரொம்ப வெகு காலமாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சாமி வராது. அதாவது சாமியோட எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வத்துக்கும் இருக்கிற அந்த தெய்வங்களோட நிலைமையை புரிஞ்சுக்காம நாம செய்யற தவறு இந்த தெய்வத்தை மட்டும் பாதிக்காது, எல்லா தெய்வத்தையும் பாதிக்கும். சாமியாடி அடைச்சு அடிச்சா அங்க சாமிக்கு வலிக்கும்னு தெரியாம ஒரு செய்யற அந்த செயலால எல்லா சாமிகளுக்கும் பாதிக்கப்படுது அப்படின்னா அவங்களுக்கு சாமி வராது. குலதெய்வ எல்லைய இருப்பிடத்துல பெரிய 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 செய்யக்கூடாத அகம்பாவங்களை செஞ்சவங்களுக்கு சாமி வராது. அதே சமயம் தெய்வத்தோட பிடி, தெய்வத்தோட குறி, தெய்வத்தோட ஆயுதம், ஆட ஆபரணத்தை எடுத்து தாரவாத்து மற்ற மற்ற நபர்களுக்கு தீ வில தீ வழியில போறவங்களுக்கு துணையா இருக்கிறவங்களுக்கு சாமி வராது. ஆணவம், அதிகாரம், அகங்காரத்தை அநீதிக்கு அநீதியும் அதே சமயம் அதர்மத்துக்கு ஆணவத்தையும் அதங்க அகங்காரத்தையும் அதிகாரத்தையும் செலவிடுறவங்களுக்கு சாமி வராது. சிறு குழந்தையிலிருந்து முதியோர் வர எல்லாத்தையும் மதிச்சு நாம பண்ற இந்த விஷயம் இவங்களை கூட காயப்படுத்துங்கிறத மறந்து அவங்கள காயப்படுத்து குழந்தையும் குழந்தையோட கண்ணீரையும் முதியவங்களோட கண்ணீரையும் விடுறாங்கல்ல, அவங்களுக்கு அவர்களுடைய பாவத்தை சுமக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சாமி வராது. அதே மாதிரி சாமியாடி ஒரு சாமி பரிபூரணமா வர்ற சாமியாடியை எதிர்த்து நின்று எதிர் கேள்வி கேட்டு அந்த சாமியை கோபக்குறிக்கு உள்ளாக்குறவங்களுக்கும் சாமி வராது. பெண் தெய்வம், ஆண் தெய்வம், அது போன்ற அந்த தெய்வங்களோட ஆடைகளை, ஆபரணங்களை, அந்த தெய்வங்களோட ஆயுதங்களை சரியா மதிக்காம சரியா வணங்காம அதை ஏனோ தானோன்னு அதை தெய்வ சக்தியை மறந்து ஏனோ தானோங்கிற ஒரு பொருளா மனச்சு உதாசீனப்படுத்துறவங்களுக்கு சாமி வராது.
தவறான வழியில தெய்வத்தை கட்டணும், தெய்வத்தை பேச விடக்கூடாது, சாமியாடியை முடக்கணும் அப்படின்னு தவறான வழியில அந்த சாமிக்கும் அந்த சாமியாடிக்கும் செய்யறவங்களுக்கு சாமி வராது. நிலையான நிலையில நிக்காம இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல் பேச்சு கேட்டு அவங்க சொல்ற எல்லா வினைகளுக்கும் ஆளாகிறாங்கல்ல, உடன் போறாங்கல்ல, அந்த விஷயங்களை செயலாட்டினாலும் கூட உடன் போறாங்கல்ல, அவங்களுக்கு சாமி வராது. பெண் தெய்வத்தை சுமந்துக்கிட்டு அந்த பெண் தெய்வத்துக்குரிய அதே சமயம் அந்த ஆண் தெய்வத்துக்குரிய அந்த அம்சங்கள் இல்லாம கோபத்திலையும் அதே சமயம் பேச்சு வார்த்தைகளையும் சுத்த வத்தங்கள்லையும் அது போன்ற அந்த தெய்வத்தோட அம்சத்துக்கு உரிய இல்லாம தான் தோன்றித்தனமாக நடக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சாமி வராது. சாமி இருந்தாலும் அவங்கள சாமி விட்டு விலகும். அதாவது கும்பிடாத கும்பிடு, வராத சாமியை வருது, கும்பிடாத சாமியை கும்பிடுறோம், அதுக்கு நாம கூட நிக்கணும்னு கூட நிக்காம எப்படியாவது அதை உழைச்சு அதை அதை நடக்க விடக்கூடாது, அந்த மணல் கோட்டை அந்த தெய்வ சக்தியை பேச விடக்கூடாது அப்படின்னு அதுக்கு எதிராக கங்கணம் கட்டி நிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சாமி வராது. சாமி வர்றதுக்கு உண்டான ஆக சிறந்த தகுதி என்ன தெரியுமா? நம்மளை மாதிரி எல்லாத்தையும் மதிச்சு, அவங்க உணர்வுகளை மதிச்சு, தெய்வ சக்திகளை புரிஞ்சு கொண்டு தெய்வத்துக்கு தேவையானதை, நமக்கு ஆசை வேச எதுவுமே நமக்கு கிடைக்கல, எதுவுமே கிடைக்கலாட்டினாலும் அந்த தெய்வத்துக்காகவும் தெய்வத்துக்காக நிக்கிற அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளை வணங்கி பணிவிட செய்யற பணிவான குணம் பெற்றவங்களுக்கு சாமி வரும். வராத சாமி கூட வரும். எப்பயுமே தீ வினையில போறவங்க கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் அந்த தெய்வத்தால் அவங்க கஷ்டம்தான் படுவாங்களே தவிர, அதே சமயம் அந்த தெய்வத்தால ஒரு பெரும் இழப்பு தனக்கு மட்டும் இல்லாம அடுத்து வர நம்மளுடைய தலைமுறைகளுக்கும் சேர்த்து வைக்கிறாங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு கிடைக்க போற தண்டனைங்கிறத மறந்து செயல்படுற யாருக்கும் சாமி வராது. இன்னைக்கு எதுக்கு இத்தனைய சொல்றேன் அப்படின்னா, நம்ம மேல சாமி வருது அப்படின்னா நாம பரிபூரணமா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். நீதிக்கு மாறாக, சத்தியத்தின் மாறாக, தர்மத்துக்கு மாறாக நாம இருந்தோம் அப்படின்னா சாமி வராது. அதே சமயம் அந்த சாமியோட கோபக்குறிக்கு நம்ம ஆளானோம் அப்படின்னா எப்பேற்பட்ட வீராதி வீரன் கும்பாதி கொம்பை மாந்திரிக தாந்திரிகனா இருந்தாலும் குலதெய்வ பார்வை இல்லை அப்படின்னா அவன் வெறும் மண்ணுக்கு சமம், வெத்து உடம்பு. அதனால இது போன்ற எண்ணங்கள் செயல்பாடுகள்ல யாரும் ஈடுபற்ற கூடாதுங்கிறதுக்காக சாமியாடிகளுக்காக இந்த செயல்களில் ஈடுபடாதீங்க. எண்ணம், சிந்தனை, செயலை நேரா எப்பையும் சத்தியத்தின் வழி, தர்மத்தின் வழி, நேர்மத்தின் நேர்மையின் வழியே நீங்க கொண்டு செலுத்தி உங்க மேல இருக்கிற தெய்வ சக்தியை உக்கிரமா நீங்க உயர்த்தி அந்த தெய்வத்தை நீங்க வணங்கி வரணுங்கிறதுக்காக நாம் செய்யக்கூடாத ஒரு சில செயல்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.